Size large.
Large.
என்ன படிச்சிட்டு இருக்க?
டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு அப்படின்னு காட்டுது. ஏழு மணி ஆகுது. நாங்கள் கரெக்டாக வந்து அஞ்சு மணிக்கு வந்து இது pettahல இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருக்கிறோம். இது வந்து ஒரு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று. பட் ஒவ்வொரு தூண்லேயுமே வந்து ஒவ்வொரு படங்கள் வந்து போட்டிருக்கணும். வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ப்ளே கிரவுண்ட் வந்து.
Hi hello viewers, welcome to Vlogs. வவுனியால இருந்து வந்து இப்போ கொழும்புக்கு வந்து பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ ப்ரைவேட் பஸ் ஒன்றில் வந்து இப்போ ஏறி இருக்கோம். பஸ் பயணம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. நாலு மணிக்கு வந்து அஞ்சு மணிக்கு பஸ் எடுத்துருக்கோம். அஞ்சு.
இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் வவுனியா பஸ் ஸ்டாண்டில் இருந்து வந்து நாங்கள் பஸ் எடுத்துருக்கிறோம் கொழும்பு போகிறதுக்காக வந்து. இது ஒரு ப்ரைவேட் பஸ் ஒன்று தான். பொதுவாக வந்து ப்ரைவேட் பஸ் வந்து ஸ்லோவாக ஓடும். ஸோ இன்றைக்கு எத்தனை மத்தியாலம் வந்து கொழும்புக்கு போய் சேருது அப்படின்றத பாருங்கள். ஸோ நாங்கள் இப்போ அஞ்சு மணிக்கு வந்து கரெக்டாக வந்து பஸ் எடுத்துருக்கிறோம். ஸோ அதிகமாக வந்து வவுனியா தெரியாத ஆட்களுக்கு வந்து ஒரு விஷயம் கூட தெரியாது. வவுனியாவில் வந்து ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஒன்று வந்து புது பஸ் ஸ்டாண்ட், இது வந்து புது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி பழைய பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் அடித்து அதுக்கப்புறமா தான் எடுப்பாங்களாம். ஆனால் நிறைய நேரம் வந்து ஆனால் பழைய பஸ் ஸ்டாண்டில் நிற்க மாட்டாங்க. ஸோ இங்கே தான் எல்லா பஸ்ஸுமே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் இங்கேருந்து வவுனியாவுக்கு, கொழும்புக்கு, இங்கே யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுனாலும் வந்து இங்கே தான் நீங்கள் பஸ்ஸை வந்து எடுக்கணும். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நேராக போனீங்க அப்படின்னு சொன்னால் முன்னுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அங்காளியை வந்து அந்த ரவுண்டு போட்டு ஒன்று வரும். ஸோ அந்த ரவுண்டு போட்டில் வந்து திருவள்ளுவரோட சிலையை வந்து நடுவில் வச்சிருக்கணும். ஸோ இங்கே தான் வந்து நான் பார்க்குறேன் ஒரு திருவள்ளுவருடைய சிலை வந்து இங்கே இருக்குது. ஸோ யாழ்ப்பாணத்துலேயும் வந்து யாழ்ப்பாணம் சுடலையடி ரவுண்டு போட்டில் வந்து யாருடைய சிலையை வந்து வச்சுருக்கிறாங்க. எனக்கு யார்கிட்டேன்னு தெரியலை, வந்து யார்கிட்டயோ சிலை வந்து வச்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து இதுலேயும் வந்து திருவள்ளுவருடைய சிலையை வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ப்ளே கிரவுண்ட் வந்து பேரை வந்து யாருக்கு தெரிஞ்சால் இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வவுனியாவில் இருக்கக்கூடிய பழைய பஸ் ஸ்டாண்ட் இதுதான். ஸோ இங்கே வந்து பஸ் நிற்காது. ஸோ நிப்பாட்ட மாட்டாங்க நிறைய நேரம், உள்ளுக்குள்ளே கொண்டு போய் அடிக்க மாட்டாங்க. சில பஸ்ஸுகள் வந்து அப்படியே வந்து துருவா வந்து வெளியிலேயே கொண்டு போயிடுவாங்க. புது பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஏறுங்க. ஸோ இங்கால வந்து அப்படியே போய் கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டை தாண்டி கொழும்பு போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய கடைகள் தான் இது. இப்போ வந்து வவுனியாக்குள்ளுக்குள்ளே தான் நிற்கிறோம். இன்னுமே வந்து வவுனியாவை தாண்டி நாங்கள் வந்து வெளியில் போகவே இல்லை. ஸோ வவுனியாவுக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதவாச்சி இருக்குது. மதவாச்சி டவுனை தாண்டி தான் நாங்கள் நாங்கள் வந்து கொழும்புக்கு போக வேணும். ஸோ டவுனுக்குள்ளேயாச்சும் எங்கேயாச்சும் லாங் ட்ரிப்புக்கு பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கண்டிப்பாக வந்து வடை இல்லாட்டி ஏதாவது ஒன்று வந்து பஸ்ஸுக்குள்ளேயே கொண்டு வந்து விற்பாங்க. இப்போ முதல் வந்து ட்ரெயினுக்குள்ளே தான் கொண்டு வந்து விற்பேன். இப்போ வந்து பஸ்ஸுக்குள்ளேயே வந்து கொண்டு வந்து விற்கிறோம். ஸோ இது வந்து மதவாச்சி பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பழசு ஒன்று, புதுசு ஒன்று. ஸோ அப்படி ஏதாவது இருக்குதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் நினைக்கிறேன் இதுதான் ஒரு பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தூண்லேயுமே வந்து ஒவ்வொரு படங்கள் வந்து போட்டிருக்கணும். எல்லாத்துக்குலேயும் வந்து வித்தியாசமான அர்த்தங்கள் வந்து இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் வந்து நல்ல அர்த்தங்களோட படங்களை வந்து கீறி இருக்கணும். ஒவ்வொரு தூண்கள்லேயுமே வந்து கீறப்பட்டிருக்குது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் இருக்குது. ஸோ இதில் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு அப்படின்னு காட்டுது. சரியாக வந்து அஞ்சு அஞ்சுக்கெல்லாம் வந்து பஸ் எடுத்துட்டாங்க வெளியில். பஸ் ஸ்டாண்ட் வவுனியா பஸ் ஸ்டாண்டால் வந்து வெளியில் எடுத்துட்டாங்க. அனுராதபுரம் போகிறதுக்கு வந்து ஒண்டகா ஒண்டகா மணித்தியாலம் வந்து காணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டு மணித்தியாலத்துக்கிட்ட ஆகுமா அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. என்னென்னு சொன்னால் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து பஸ் போய் கொண்டிருக்குது இங்கால. ஸோ இது வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து ஒரு வழக்கம் உண்டு, ரொம்ப ஸ்லோவாக வந்து பஸ்ஸை கொண்டு போவாங்க. குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ரொம்ப வேகமாக வந்து ஓடுவாங்க. ஸோ இதால் வந்து நிறைய இடங்களில் வந்து ஆக்சிடென்ட் வந்து கண்டபடி நடந்திருக்குது. ஸோ இதால் வந்து பாதிக்கப்படுறது பஸ்ஸில் போகக்கூடிய மக்கள் தான். ஸோ எதுக்காக வந்து அப்படி ஓடுறவங்கன்னு தெரியலை. ஆனால் சிடிபியை பொறுத்த வரைக்கும் ஒரே வேகத்தில் வந்து ஓடிக்கொண்டிருப்பினோம். ஸோ எங்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து சிங்கள இடங்கள் தான். ஸோ எங்களையெல்லாம் வந்து வீடுகளை பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்களோட வீடுகளுக்கு முன்னுக்கும் மதில் இருக்காது. ஸோ மதில் இல்லாமல் தான் வீடுகள் கட்டியிருப்பினோம். சும்மா வந்து வீட்டை பார்த்தா வந்து அப்படியே வீடு வாசல் எல்லாம் வந்து அப்படியே தெரியும் முள்ளுக்குள்ளே. ஆனால் வந்து ரொம்ப இயற்கையோடு இருப்பாங்க. எக்கச்சக்கமான மரங்களுக்கு நடுவில் தான் வீடுகளும் இருக்கும். ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக தேக்க மரம் வச்சுருப்பாங்க. இல்லாட்டிக்கு பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து அவங்களோட வீட்டை சுற்றி எக்கச்சக்கமாக நிற்கும். வீடு இருக்கிறதே வந்து தெரியாது, ஒரு காட்டுக்குள்ளே வீடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக தான் இருக்குது முள்ளுக்குள்ளே. ஸோ சிங்களாக்கள் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வராங்க. கள்ளங்கள் அது இது எல்லாமே பிரச்சனைகளும் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ ட்ரெயின் போகிறதுக்காக வந்து இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ரொம்ப வந்து ஒரு சின்ன ரயில் ஒன்று பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். பெட்டியெல்லாம் வந்து டக்குன்னு வந்து குறைஞ்சிட்டு ஃபுல்லாக வந்து ட்ரெயின் வந்து டக்குன்னு மூவ் ஆகிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வந்து டிரெக்டாக ட்ரெயின் வந்து போகாது. இப்போ நாங்கள் போகிறோன்னு சொன்னால் அனுராதபுரத்துக்கு வந்து ட்ரெயின் ஏறி போயிட்டு அங்கேருந்து திருப்பி வந்து நாங்கள் கொழும்புக்கு ட்ரெயின் எடுக்கணும். ஸோ எங்களை எல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் ரயில்வே ட்ராக் வந்து ரோட்டால் போகும். ஸோ நிறைய இடங்களில் வந்து பஸ்ஸு எல்லாமே வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க இந்த ட்ரெயின் வந்து போகிறதுக்காக. ஸோ இப்போ நாங்கள் வந்து அனுராதபுரத்துக்கு கிட்ட வந்துட்டோம். நான் சொல்லியிருந்தோம் வந்து ரெண்டு மணித்தியாலத்துக்கிட்ட ஆகுமெண்டு, அதே மாதிரி வந்து அனுராதபுரத்துக்கு கிட்ட வரை வந்து ரெண்டு மணித்தியாலத்துக்கிட்ட ஆயிட்டு. இதில் வந்து டைம் மேலே வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அந்த டைமையும் வந்து காட்டுறேன் இத்தனை மணி அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏழு மணி ஆகுது. நாங்கள் கரெக்டாக வந்து அஞ்சு மணிக்கு வந்து வவுனியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பஸ் எடுத்துறாங்க. ஸோ அஞ்சு அஞ்சுக்கு வந்து பஸ் எடுத்தவ இப்போ வந்து ஏழு அஞ்சு கிட்டே ஆகுது இதில். ஸோ இப்போ வந்து நிற்கிறோம். ஸோ ச சரியாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட அன்றா வவுனியாலேருந்து அனுராதபுரத்துக்கு வந்து பஸ் ஓடி இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு வந்து எப்படியும் நடு சாமமாகும்னு நினைக்கிறேன் நான் கொழும்பு போய் சேர்றதுக்கு வந்து. அங்கான பஸ்ஸுகள் இருக்காது. கொழும்புல வந்து ஊபர் இல்லாட்டிக்கு ஓலா வந்து ஊபர் ஓலா இல்லை ஊபர் வந்து ஊபர் இல்லாட்டிக்கு வந்து பிக்மி வந்து புக் பண்ணலாம். ஸோ அது இருக்கிறதால வந்து எந்த டைம் வேணாலும் கொழும்புக்கு வந்து போகலாம். ஸோ அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் ஒன்றில் வந்து மக்கள் நிறைய பேர் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் இதில். ஸோ இப்படியே நாங்கள் வந்து இங்கால கொழும்புக்கு வந்து போக போகிறோம். ஸோ இன்னுமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எங்கேயுமே நிப்பாட்டு இல்லை. இப்போ தான் ஏழு மணி இப்படி நான் நினைக்கிறேன். ஒரு பத்து மணிக்குள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நிப்பாட்டுவாங்க எங்கேயாச்சும் கண்டிப்பாக. ஸோ இப்போ நைட்டுன்றதுல வந்து வீடியோ விளாண்டா தெரியாது. பட் வந்து கொழும்புக்கு நாங்கள் போயிட்டோம்னு சொன்னால் வீடியோ எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப கிளியராக இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே வந்து லைட் அப்படி வந்து போட்டிருப்பாங்க கொழும்புல. ஸோ இரவில் வந்து கொழும்புல தெரிகிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இடங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கும். என்ன சொன்னால் வெக்கையும் வந்து அந்த டைமில் குறைவாக இருக்கும். ஸோ து சுற்றி தெரிஞ்சு வந்து பார்க்குறது வந்து கொழும்பு வந்து இரவில் வடிவாக இருக்கும். ஸோ இங்கால இருக்கிற இங்கால வந்து லைட்டு எல்லாம் குறைவாக இருக்குது. அதில் வந்து இடங்கள் வந்து வடிவாக தெரியுதில்லை. பட் வந்து கொழும்புக்கு போனால் கண்டிப்பாக வந்து ரோட்டுகள் எல்லாம் எக்கச்சக்கமான லைட்டுகள் பூட்டி இருக்கிறதுல வந்து இடங்கள் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும் அந்த டைமில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு சிக்னலில் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். இது என்னென்னு வந்து எந்த சிக்னல் வந்து எந்த சிக்னல் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. யாருக்காச்சும் வந்து தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எந்த சிக்னல் சந்தி அப்படின்னு சொல்லி, எந்த இடத்துல இருக்கிற சிக்னல் சந்தின்னு சொல்லி. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொழும்பு கிட்ட வந்துட்டோம். இடையில வந்து நான் பெருசாக வீடியோ எடுக்கலை. என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால் இடையில வந்து பெரும்பாலும் இருட்டத்தான் இருக்கும் ரோட்டோட எல்லாமே வந்து. ஸோ என்னத்தை வந்து வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் எடுக்கலை வீடியோ. பட் வந்து கொழும்புக்குள்ளே வந்துட்டோம். ஸோ கொழும்புல வந்து இறங்கி சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குது அந்த இடம் வந்து. இப்போ நாங்கள் வந்து நிற்கிறது pettahல இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நிற்கிறோம். இது வந்து ஒரு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று, pettahல இருக்கிற பெரிய ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட். ஒரு பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, எங்க என்ன படிச்சிட்டு இருக்க இப்ப?
கொழும்புல வந்து pettahல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா டைம்லேயும் வந்து கடைகள் திறந்துருப்பாங்க. ஸோ எல்லா கடைகளும் வந்து பெரும்பாலும் இரவில் திறந்திருக்கும். சில கடைகள் மட்டும்தான் மூடி இருக்கும். ஸோ இங்கால வந்து உடுப்பு கடைகள் இருக்குது. எனக்கு வந்து ஒரு உடுப்பு வாங்கணும், அதுக்காக வந்து pettahல இருக்கிற உடுப்பு கடைக்கு வந்திருக்கிறேன்.
ஓகே,
சைஸ் லார்ஜ்.
லார்ஜ்
pettahல வந்து சொல்லுவாங்க எல்லாரும் உடுப்பு விலை குறைவு அப்படின்னு சொல்லி. pettahவோட வந்து மகரகமல்ல தான் வந்து உடுப்பு குறைவாக எடுக்கலாம். முடியப்புறம் அஞ்சு மணிக்கு போனீங்கன்னு சொன்னால் நல்ல விலை குறைவாக வந்து உடுப்பு எடுக்கலாம்.
லார்ஜ் இல்லை, மீடியம் மீடியம் மீடியம்.
சில கடை ரோட்டில் இருக்கக்கூடிய சில கடைகளை வந்து பூட்டிடுவாங்க நைட்டில். ஸோ ஸோ வவுனியாவிலேருந்து கொழும்புக்கு வாரத்துக்கு வந்து ஏழு மணித்தியாலம் ஆகும் என்னன்னு சொன்னால் இப்போ பன்னெண்டு மணிக்கு வந்து நாங்கள் pettahல இறங்கி நிற்கிறோம்.